Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிராப்பள்ளி நீதித்துறை குற்றவியல் அலகில் உள்ள அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் prabhu M YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். ஸோ காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 25 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு அதிகப்படியான வேகன்சி இது. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதோட நண்பர்களை இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். அதோட பார்த்தீங்கன்னா கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக இன சுழற்சி முறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 11/3/2019 அன்று பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். உச்ச வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர்கள், பழங்குடி வகுப்பினர் மற்றும் அனைத்து வகுப்புகளையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா 35. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 18, அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா 32 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஏனையோர் அதாவது அதர்ஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்ட் வந்து செய்யணும். ஸோ ரைட்டுங்களா? செய்து தலைமை குற்றவியல் நடுவர், தலைமை குற்றவியல் நீதிமன்றம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620001 என்ற முகவரிக்கு 22/3/2019க்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் முறை பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸை உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு சுய சான்றொப்பை வந்து பண்ணணும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ எந்த வித பின்னெல்லாம் அடிக்காதீங்க. சுய சான்றொப்பை வந்து நீங்கள் பண்ணணும், அதாவது செல்ஃப் அட்ரஸ் வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர். ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, ஸோ அதனுடைய பெயரை வந்து நீங்கள் எழுதணும், அலுவலக உதவியாளர். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர் உரிய இடத்தில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கல்வி சான்றிதழ்களில் கண்டுள்ளபடி நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். ஸோ உங்களுடைய சான்றிதழ் வந்து உங்களுடைய பேர் எப்படி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ ஸோ அதே போல் தான் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக விண்ணப்பதன் தந்தை, கணவர், காப்பாளர் பெயர் கல்வி சான்றிதழ்களில் கண்டுள்ளபடி நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். பெண் விண்ணப்பதாரர் தங்கள் கல்வி சான்றிதழ்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி தலைப்பு எழுத்து குறிப்பிட வேண்டும். மேலும் பெண் விண்ணப்பதாரர்கள் அரசு பதிவு இதழ்களில் பதிவு செய்து தமது தலைப்பு எழுத்தை மாற்றியிருந்தால் அந்த பதிவு இதழின் நகலையும் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பதாரர் தான் ஆண், பெண், டிரான்ஸ்ஜெண்டர் என்ற இனங்களில் எந்த இனம் சார்ந்தவர் என்பது தெளிவாக குறிப்பிட வேண்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பதாரர் தான் பெற்றிருக்கும் கல்வி தகுதி தெளிவாக குறிப்பிட வேண்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரைட்டுங்களா? உதாரணமாக பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு என்ற வகையில் வரிசைகரமாக குறிப்பிட வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? விண்ணப்பதாரர் தான் கடைசியாக பெற்ற கல்வி தகுதியை குறிப்பிட வேண்டும். இருப்பினும் 8ஆம் வகுப்பு கண்டிப்பாக. ஸோ ரைட்டுங்களா? அவங்க என்ன தெளிவாக கொடுத்துருக்காங்க, இருப்பினும் 8ஆம் வகுப்பு கண்டிப்பாக இணைத்தல் வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக மேற்படிப்பு படித்திருந்தால் அந்த கல்வி தகுதி விண்ணப்பத்தில் குறிப்பிட்டு அதற்கான சான்றிதழ் நகல்களை இணைக்க வேண்டும். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு கல்வி சான்றிதழ்களில் அதன் நேர்வுக்கு ஏற்றபடி அச்சான்றிதழ்களின் நகல்களை கண்டிப்பாக இணைத்திருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்து தொழிற்கல்வி பற்றிய படிப்பு படித்திருந்தாலும் அதனை குறிப்பிடுதல் வேண்டும், அதன் நகலை இணைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் சாதி பற்றி குறிப்பிடுகையில் OC, MBC, Muslims, MBC, DNC, SC, ST என தெளிவாக குறிப்பிடுதல் வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா அதன் அடுத்த களத்தில் ஜாதியின் உட்பிரிவை தெளிவாக குறிப்பிடுதல் வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக சாதி சான்றிதழ்களின் நகலை கண்டிப்பாக இணைத்திருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக தேசிய இனம் மற்றும் மதத்தை தெளிவாக குறிப்பிடுதல் வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பதாரர் எந்த வட்டம், தாலுகா மற்றும் மாவட்டத்தில் பிறந்தார் என குறிப்பிடுதல் வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பதாரர் திருமணமானவரா இல்லையா என தெளிவாக குறிப்பிடுதல் வேண்டும். அதுக்கடுத்தாக நிலையான முகவரி குறிப்பிடுதல் வேண்டும். அந்த முகவரி தொடர்பான ஆளறி சான்றிதழின் நகலை விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக முன்னுரிமை கோரும் நேர்வில் அதற்குண்டான சான்றிதழ் நகலை கண்டிப்பாக இணைக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக தமிழ் வழி கல்வியில் படித்ததற்கான முன்னுரிமை கோரும் நேர்வில் விண்ணப்பதாரர் தான் படித்த பள்ளியில் அதற்கான சான்றிதழ் பெற்று அதன் நகலை சமர்ப்பிக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக மற்ற களங்கள் அனைத்து நிரப்பப்பட்டு உரிய சான்றிதழ்களின் நகல்கள் இணைக்கப்பட்டுள்ளனவா என உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட்டுங்களா?
ஸோ இதான் அந்த விண்ணப்ப படிவம். ரைட்டுங்களா? இதில் இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் உரிய சான்று ஒப்பத்துடன் அந்த பாக்ஸில் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிடுங்க. சரி ரைட்டுங்களா? ஒட்டிட்ட பிறகு உங்களுடைய சைன் வந்து பாதி இந்த பக்கம் வர மாதிரியும் சைன் அந்த ஃபோட்டோவில் பாதி வர மாதிரி நீங்கள் சைன் பண்ணிவிடுங்க. ஸோ விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர். ஸோ இப்போ இவங்க கொடுத்தது பார்த்தா அலுவலக உதவியாளர் பதவி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர் அப்படின்னு எழுதுங்க. ஸோ அதுக்கடுத்த விண்ணப்பத்தின் பெயர் தமிழில் எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? சான்றிதழ் உள்ளபடி. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக நேம் ஆஃப் the applicant, இது பார்த்தா இங்கிலீஷில் எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக தந்தை அப்படின்னா கணவர் அப்படின்னா காப்பாளர் பெயர் வந்து எழுதணும். அதுக்கடுத்து பிறந்த தேதி, பாலினம். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இளநிலை பட்டப்படிப்பு சான்றுகளின் நகல், மாற்று சான்றிதழ் நகல் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். கூடுதல் கல்வி தகுதிக்கு அதற்குரிய கல்வி சான்றிதழ் நகல் வந்து இணைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்த தொழில்நுட்ப கல்வி தகுதி எதுவும் இருப்பின் அது தட்டச்சு, சுருக்கெழுத்து மற்றும் இளநிலை, முதுநிலை மற்றும் கணினியில் பட்டயப்படிப்பு ஆகியன குறிப்பிட வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக இனப்பிரிவு. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக ஜாதி உட்பிரிவுடன். ஸோ அதுக்கடுத்த தேசிய இன மதம், பிறப்பிடம் ஊர் மற்றும் மாவட்டம். ஸோ அதுக்கடுத்து திருமணம் ஆனவரா, ஆம்னா ஆம்னு இருங்க, இல்லைன்னா இல்லைன்னு இருங்க. அதுக்கடுத்து நிரந்தர முகவரி, முன் அனுபவம் இருந்தால் அதை பற்றி எழுதுங்க. ஸோ அதுக்கடுத்து முன்னுரிமை கோருகிறா, ஸோ அதை பற்றி எழுதுங்க. அதுக்கடுத்து தமிழ் வழி கற்றவரா, ஆமெனில் உரிய சான்று கண்டிப்பாக இணைக்கணும். ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பத்தின் உறவினர் எவரும் நீதித்துறையில் பணியாற்றி வருகின்றனரா, ஆமெனில் அதன் விவரத்தை எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? விண்ணப்பதாரர் ஏதாவது குற்ற வழக்கில் தண்டிக்கப்பட்டவரா, ஸோ அதுக்கான விவரத்தை எழுதணும். அதுக்கடுத்தாக விண்ணப்பதாரின் மேல் காவல்துறையில் வழக்கு எதுவும் நிலுவையில் உள்ளதா. அதுக்கடுத்தாக இணைக்கப்பட்ட சான்றின் நகல் விவரம். ஸோ ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா இடம் 4, அதுக்கடுத்த உங்களுடைய கையொப்பம். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்திற்கான அறிவுரைகள் பார்ப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரையறுக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு உரிய படிவம் நீதிமன்றத்தின் இணையதள இங்கே கொடுத்துருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ ரைட்டுங்களா? தனிப்பட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அவங்களுடைய இணையதளத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற மாரி இருக்கும். ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்து தபால் மூலமாக மட்டுமே அனுப்ப வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக ஒரு தபால் உரை விண்ணப்பதால் ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். ஒரே தபால் உரையில் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்து அனுப்பக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக விண்ணப்பங்களை அனுப்பும் தபால் உரையின் மேல் பகுதியில், ஸோ அந்த உரையின் மேலே நீங்கள் விண்ணப்பத்தில் உரிய இடத்திலும் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை தெளிவாக குறிப்பிட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்காக கவர் மேலே நீங்கள் என்ன எழுதுங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர்னு சொல்லிட்டு அலுவலக உதவியாளர் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கடுத்தாக பாஸ்போர்ட்டில் புகைப்படம் விண்ணப்பத்தை உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு உரிய சுய சான்றொப்பத்துடன் விண்ணப்பங்கள் அனுப்ப வேணும்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதால் புகைப்படம் சரியாக ஒட்டவில்லை என்ற காரணத்தினாலோ அல்லது விண்ணப்பங்கள் அலுவலகத்தில் பெறப்பட்ட பிறகு ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு கொண்டு செல்லும் போது புகைப்படம் தவறும் பட்சத்தில் விண்ணப்பத்தில் புகைப்படம் இல்லை என்ற காரணத்தால் அவ்விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படக்கூடும். எனவே விண்ணப்பதாரர்கள் புகைப்படத்தை விண்ணப்பத்தில் உரிய இடத்தில் மிக கவனத்துடன் ஒட்ட இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக புகைப்படத்தின் மேல் சுய சான்றொப்பம் கண்டிப்பாக பண்ணணும், மறந்துடாதீங்க. ஸோ அதுக்கடுத்த புகைப்படத்து மேலே ஸ்டாப்லர் பின்லாம் அடிக்காதீங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் சொல்லும் அனைத்து தகவலுக்கும் உண்டான சான்றுகளின் நகல்களை கண்டிப்பாக இணைக்கணும். சான்றுகளின் நகல்களில் சுய சான்றொப்பம் இடப்பட வேண்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக சுய சான்றொப்பம் தவிர வேறு எந்த விதமான சான்றொப்பம் பெற தேவையில்லை. இருப்பினும் விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வின் போது அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் ஆளறி சான்றிதழுடன் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா அனைத்து தகவல் பரிமாற்றங்களும், தேர்வு, நேர்காணலுக்கான அழைப்பு, ஸோ அவர்களுடைய இணையதளத்தினுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக எக்காரணம் கொண்டும் அசல் சான்றாவணம் வந்து அனுப்பிச்சிடாதீங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் தவறான தகவல்கள் கொண்டுள்ள விண்ணப்பங்கள் முற்றிலும் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தெளிவாக எழுதுங்க. அதுக்கடுத்த எந்த ஒரு காலத்தையும் விட்டுடாதீங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரால் குறிப்பிடப்படும் தகவல்கள் எவையேனும் தவறானவை என தெரிய வரும் பட்சத்தில் அவ்விண்ணப்பத்தின் விண்ணப்பம் இந்த தேர்வில் எந்த கட்டத்திலும் எவ்வித முன்னறிவிப்புமின்றி நிராகரிக்கப்படும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தாக முன்னுரிமை கோரும் நேர்வுகளில் முன்னுரிமைக்கான உரிய சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். தவறும் பட்சத்தில் அந்த விண்ணப்பம் முற்றிலும் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக தமிழ் வழி கல்வி. ஸோ தமிழ் வழி கல்விக்குன்னு என ஒதுக்கப்படும் இன சுழற்சி முறைக்கு தமிழ் வழி கல்வி பற்றிய தகவல்கள் விண்ணப்பத்தில் உரிய இடத்தில் பூர்த்தி செய்து இருக்க வேண்டும் மற்றும் உரிய சான்றுகளின் நகல் வந்து இணைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்துடன் தங்கள் இருப்பிட சான்றாக ஸோ அவர்கள் வந்து ஏதாவது ஒன்று இணைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம், வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை. ஸோ இதில் ஒன்றை வந்து எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்கிறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்துக்கிடுங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதற்கான பதில் உங்களுக்கு உடனே அளிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.